மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் அநேகமா எல்லாம் பேசியிருக்காங்க. எல்லாம் பேசுவது இரட்டை கோரிக்கை தான். ஒண்ணு, வைப்பூர்ல இருக்கக்கூடிய தண்டரை வரைக்கும் இருக்கக்கூடிய 2 கிலோமீட்டர் சாலையை அகலப்படுத்தணும், அது புதிய தார் சாலையாகவும் அமைக்கணும். ரெண்டாவது கோரிக்கை, ஏற்கனவே தண்டரையிலிருந்து காடு வரைக்கும் ஒரு நார்மல் சாலை போட்டிருக்கிறாங்க. நார்மலா ஒன்றும் பெரிய அளவுலாம் கிடையாது, ஒரு அடையாளத்துக்கு புள்ளி வச்சு கோலம் போற மாதிரி புள்ளி வச்சிருக்கிறாங்க. அதே போல காட்டுக்குள்ள ஒரு 2 கிலோமீட்டர் பாதை இருக்கு. அந்த மாதிரி ஏற்கனவே நான் சொன்னது போல அந்த பாதையை கூட கடந்த காலத்துல வெள்ளக்கார ஆட்சிகளே ஒரு பெரிய பெரிய தூண்கல் நட்டு ஒரு பழைய எழுத்து வடிவத்துல எழுதி வச்சிருக்கிறாங்க. இது வந்து தண்டரைக்கு செல்லும் வண்டி பாதை. தண்டரை எல்லையில இருக்கக்கூடிய அந்த கல்லுல படிச்சா அடுக்கும் செல்லக்கூடிய வண்டி பாதை. 2 கல்லு இருந்தது நான் பார்த்த வரும்போது. அநேகமா தண்டரை எல்லைக்குள்ள ஒரு பெரிய கல்லு, ஒரு ஆள் ஒன்றாள் மட்ட உயரத்துல, அடுக்கம் எல்லையில இருக்கக்கூடிய ஒரு பெரிய கல்லு. அநேகமா அந்த எழுத்து வடிவம் பாத்தீங்கன்னா ஒரு 100 ஆண்டுகள் 150 ஆண்டுகளுக்கு முன்னதான் அதை எழுதியிருக்க வாய்ப்பு இருக்கு. அநேகமாக வெள்ளக்கார ஆட்சியிலே நம் வண்டி டயர் வண்டி, அந்த காலத்துல இருந்த கட்ட வண்டி, நெல் மூட்டை ஏற்றிட்டு போறதுக்கு, தானியங்கள் ஏற்றி போறதுக்கு, சொந்தக்கார வீட்டுக்கு போறது கட்ட வண்டியில, இப்படி போகக்கூடிய அந்த பாதையா தான் இருந்திருக்குது. அநேகமா அடுக்கத்துல இருந்து கண்டாச்சிபுரத்துல இருந்து சுத்திக்கிட்டு வீரபாண்டி வழியாக வேட்டாவள வழியாக வரணும்னா ரொம்ப தூரம். அதனால ஒரு வண்டி பாதை அப்படின்ற பாதையை அமைச்சிருக்கிறார். அநேகமா பாதையை அமைச்சது அப்படியே கிடக்குது. அது எத்தனை ஆண்டுகள் தெரியல. தோழர் வந்து சில புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கிறார், சில வரலாற்றை நினைவுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. அநேகமா அந்த கல்வெட்டை எல்லாம் பார்த்து தோழர் அதையும் கண்டுபிடிச்சு எத்தனை ஆண்டுகளுக்கு முன்ன அந்த வண்டி பாதையை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு கொஞ்ச நாள்ல தோழரும் சொல்லிடுவார். அநேகமா நம்ம கேட்பது ஒரே கோரிக்கை, தண்டரை கிராமம் என்பது ஒரு 300-350 குடும்பம் தான், வாக்காளர் என்பது ஒரு 750 தான். அதுல இருக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பதற்கு வேற வழி இல்லை. அந்த இடத்துல வரக்கூடிய வேன்ல தான் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டியது இருக்கு. கவர்மெண்ட் பஸ் இல்லை. கொஞ்சம் தூரத்துல இருக்கக்கூடிய வைப்பூர் எல்லையில தான் ஒரு சின்ன பள்ளிக்கூடம் நம்ம வரும்போது இருந்தது. டவுன் பஸ் ஏற்கனவே வந்திருக்கு, இப்ப வரல. நம்ம வரும்பொழுதுதான் பார்த்தோம் ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துக்கே போனா கூட 2 கிலோமீட்டர் நடந்துதான் போகணும் போல இருக்கு. இப்படி ஒரு நிலைமை. இதையெல்லாம் சேர்த்துதான் தொடர்ச்சியாக மார்க்சிஸ்ட் கட்சி கல ஆய்வுகள் நடத்தி அதே அந்த கிராமத்துல இதுதான் பிரச்சனையா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி நிறைய பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம தண்டரை கிராமத்துல இருக்கக்கூடிய தண்டரை குரூப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு செய்தியை நாங்க போட்டிருந்தோம். அநேகமாக நாம செத்தா புதைக்க இடம் இல்லை. ஏன்னா பாத்தீங்களா, குறுக்கல இடம் ஒரு 2 சென்ட் இடம் தான், 1 சென்ட் இடம் தான். 1 சென்ட் இடத்துல 2 சென்ட் இடத்துல நம்ம எத்தனை பேர் இறந்தாலும் அதுலதான் புதைக்கணும். ஆனா அங்க இருப்பது சுடுகாட்டுடைய இடம் பாத்தீங்கன்னா 2.5 ஏக்கருக்கு மேல, 2.5 ஏக்கர் நினைக்கிறேன், 2.5 ஏக்கர் மேல. ஒரு 2.5 ஏக்கர் யாருக்கிட்ட இருக்கு? விவசாயிகள் ஆக்கிரமிப்பு பண்ணி ஒருத்தர் அதை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காரு.
சுடுகாடு அந்த பிரச்சனையை வலியுறுத்தி நான் ஏற்கனவே ஒரு வாட்ஸ்அப் செய்தியை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட, கிராமவாசிகிட்ட பேட்டி எடுத்து போட்டிருந்தேன். அநேகமா அதற்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அதை கவனம் செலுத்துறாங்க. அதுக்கான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சோம். கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சு இதே தாலுகா அலுவலகத்துல பேச்சுவார்த்தை நடத்தி ஆக்கிரமிப்பு அகற்றப்படும் என சொல்லி ஏமாத்திட்டாங்க. அதான் உண்மை. உண்மையாகவே ஆக்கிரமிப்பு அகற்றப்படவே இல்லை இது வரைக்கும். அதே போல அதே தண்டரை கிராமத்துல கடந்த காலத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விவசாய சங்கம் போன்ற அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஒட்டமட்டு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒட்டமட்டு சாலை அநேகமா அது வந்து இதே போல நடப்பாதை மண் பாதையா தான் இருந்தது. அது எனக்கு தெரியாது. தோழர் வேல்மாறன் காலத்துல தொடர்ந்து போராடிதான் அந்த சாலையை இப்ப போட்டிருக்கிறார். அதே போல அந்த கிராமத்துல இப்ப இருக்கக்கூடிய நாம பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையை உடனடியாக செப்பிடணும். அநேகமாக இதை வலியுறுத்தி 15 நாட்களுக்கு முன்ன நாம அதிகாரிகளுக்கு மனு அனுப்புறோம். அநேகமா தண்டரை கிராமத்துல இருக்கக்கூடிய கிளை செயலாளர் செந்தில் முருகன் அனுப்புதல் என்ற பேர்ல கிட்டத்தட்ட ஒரு 30 அதிகாரிகளுக்கு நாங்க தொடர்ந்து எல்லாருக்கும் அனுப்புறோம். அடுக்கம் தலைவர், வீரகிபுரம் தலைவர், தண்டரை தலைவர், கவுன்சிலரு, இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி அவர்களுக்கு, மாவட்ட கலெக்டர், ஆர்டிஓ, எல்லா அதிகாரிகளுக்கும் 30 தபால் அனுப்புறோம், காவல்துறை உள்ளிட்டு. அநேகமா 15 நாட்களுக்கு முன்ன அனுப்பின அந்த கடிதம் வாங்கி வச்சுக்கிட்டு தூக்கி கடாச்சிட்டாங்களான்னு தெரியல. எவ்வளவு பாருங்க. அநேகமா இந்த அமைப்புக்கு வரும்போது ஒரு பாட்டை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கலெக்டர் வராரு, கார்ல கலெக்டர் வராரு, கலர் கலர் காகிதம் அப்படின்ற ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே போல ஒரு சினிமா படத்துல கூட நம்ம பார்த்திருப்போம். நிறைய விவசாயிகள் தொழிலாளிகள் மனு கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த மனு அடுத்தது டீ கடையில பஜ்ஜி கடையில இருக்கும். இது பல சினிமா படத்துல பார்த்திருக்கிறோம். 15 நாட்களுக்கு முன்னதாக கொடுக்கப்பட்ட மனு, அது மீது என்ன நடவடிக்கை? அநேகமா எங்க தோழர்கள் 2 நாட்களுக்கு முன்னே எங்க போஸ்டர் ஒட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு ஆர்ப்பாட்டம் சொல்லிட்டு அந்த போஸ்டர் கிழிச்சிட்டு அதை ஒட்டிட்டு போனாங்க. அதுக்கு ஒரு கண்டனத்தை நாங்க தெரிவிச்சிட்டோம். அநேகமா ஒரே ஒரு போஸ்டர் மட்டும் அந்த பக்கத்துல இருக்கு. ஆனா அந்த அதிகாரிகள் எல்லாம் அந்த போஸ்டரையும் கவனிக்கிறாங்க. இப்ப வந்திருக்கக்கூடிய அதிகாரியா இருக்கக்கூடிய தாசில்தார் முத்து இருக்கிறாரு பாத்தீங்களா, புதுசா இப்பதான் வந்தார். அநேகமா வந்து ஒரு 2-3 மாசம் தான் இருக்கும். ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி எனக்கு முன்ன பேசினார்ல ராமலிங்கம், கடகால் கிராமத்துல, சாரி காடகனூர் கிராமத்திற்கு டவுன் பஸ்ஸே இல்ல. ஏற்கனவே போன பஸ் நிறுத்திட்டாங்க. அந்த பேருந்து விட சொல்லி போக்குவரத்து துறை மனமுந்தையில இதே போலதான் காலையில ஆர்ப்பாட்டம் சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். யாரும் கண்டுக்கல. காத்திருக்கு போராட்டமா மாத்தணும், அப்பயும் கண்டுக்கல. அடுத்தது முற்றுகை போராட்டமா நடத்தும் போதுதான் தாசில்தார் அசைஞ்சு கொஞ்சம் வண்டி எடுத்துட்டு வந்தார். அப்பதான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி புதிய தாசில்தாரா இவர் இருந்தார். 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்தார். போக்குவரத்து முற்றுகையிடும் போது வந்து என்கிட்ட சொல்லிட்டீங்களே, நான் உங்களுக்கு டவுன் பஸ் கொடுக்குறேன், வர வைக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்றேன் பண்ணி சொல்லிவிட்டு அவர் 2 மாசமா கிடப்புல போட்டார், கண்டுக்கல. ஆனா நம்ம மார்க்சிஸ்ட் கட்சி தோழர்களும் காடகனூர் விவசாயிகளும் எல்லாம் ஒரு 100 பேருக்கு மேல வந்து இந்த தாசில்தார் அலுவலகம் படிக்கட்டுல உட்காந்துட்டோம். காலையில உட்கார்ந்தோம், மதியானம் ஆச்சு, பட்டசாதம் வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ராமத்தை போட்டுட்டு உட்கார்ந்தோம், கோயந்தா கோயந்தான்னு போட்டோம். இப்படி தொடர்ந்து நீடிச்சது. அப்படின்னு சொன்னார். இன்னும் ஒரு மாசம் டைம் கொடுங்க, நான் போக்குவரத்து துறையோட பேசிட்டு செய்யறேன் அப்படின்னு. இங்க இருக்கக்கூடிய தாசில்தாருடைய அவலத்தை சொல்றதை இதான் உண்மை. அதே தாசில்தாரு வந்த உடனே இங்க இருக்கக்கூடிய ஏரி பாருங்க, எங்க பக்கத்துல இருக்கக்கூடிய செங்கமேடு ஏரி, அநேகமா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடியோவா அனுப்பியிருப்பேன், சுத்தமா மண்ணை வாரிட்டாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய மேல்வாழ ஏரி, அநேகமா ஏரின்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நம்ம கிரிக்கெட்லாம் விளையாடலாம், விளையாட்டு போட்டிலாம் நடத்தலாம். இந்த மேல்வாழ ஏரியில போய் பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப மோசம். வரப்பு, குட்டை, பள்ளம், ஏராளம், ஒரு ஏரியா இருக்காது. பல்லாங்குழி மாதிரி கூட நல்லா இருக்காது. மோசமான நிலைமையில இருக்குது இந்த ஏரி. எல்லா மண்ணையும் சுரண்டி வாரிட்டே இருக்கிறாங்க. கேட்டாங்க அநேகமா ஏரி மண்ணை வந்து கடகாலுக்கு அடிக்கலாம், வீட்டுக்கு அடிக்கலாம், அவசியம் தேவை ஏற்பட்டா. ஆனால் ஏரி விவசாய நிலத்துக்கு வண்டல் மண் அடிக்கலாம். ஆனா ஒரு வியாபாரத்திற்காக அடிக்கிறாங்களே, இன்னைக்கு பல லட்சம் ரூபாய் அதுல சம்பாதிக்கிறாங்களே, லஞ்சம் வாங்குறாங்களே, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு நம்ம ஊர் தாசில்தார். இதுதான் நிலைமை. இந்த தாசில்தார் வந்தது வந்து பல தடவை இந்த தாலுகா ஆபீஸ்ல தங்க மாட்டார். இங்க இருக்கக்கூடிய டிரைவரை கூட்டுக்கிட்டு எல்லா கிராமத்திலும் போய் அழைச்சிடுவார். எங்க வாட்டர் கம்பெனி வச்சிருக்காங்க, எங்க சூளை வியாபாரம் பண்றாங்க, இந்த கோட்டை மருதூர் பக்கம் சூளை வியாபாரம் தான். ஒரு 2-3 நாள் அங்கேயே போய் முகாமிட்டார். யார் யாரு சூளை வச்சுட்டு இருக்கிறாங்க, எங்க மண் எடுக்கிறாங்க, அவெல்லாம் கூட்டு அந்த மனையார் கூட்டு காசை வாங்குற வேலையை முகாமிட்டுட்டார். இதுதான் இந்த தாசில்தாரை பாக்குறாரே தவிர 15 நாட்களுக்கு முன்னதாக கொடுக்கப்பட்ட மனு மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஞானமே இல்லை. அப்படி ஒரு தாசில்தாரா இருக்கிறார். கண்டாச்சிபுரத்துல தாலுகா அலுவலகம் உருவாகி இன்னைக்கு 9 வருஷம் ஆச்சு, 9 ஆண்டுகள். அநேகமா கடைசியா ஜெயலலிதா பீரியட்ல 101 விதியின்படி 2006ஆம் ஆண்டு நினைக்கிறேன், 6ஆம் ஆண்டுல இந்த தாலுகா தலைநகரமாக கண்டாச்சிபுரத்தை உருவாக்குனாங்க. 10, 14, 14, 2014ல தாலுகா தலைநகரமா உருவாகி கொஞ்ச நாள் வந்து அலுவலகம் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பஞ்சாயத்து நிர்வாக கட்டடத்துல இயங்கிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த இடம் கல்யாண இருந்தது. இந்த இடம் பாக்குறமே, இது கல்யாண இருந்தது. இந்த இடமும் பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கான இடமும், இந்த இடத்தை நாங்க தான் ஆக்கிரமிப்பு அகற்றி அலுவலகங்களை கட்டணும்னு சொல்லி எடுத்து கொடுத்த இடம் மார்க்சிஸ்ட் கட்சி. எனக்கு முன்னதாக இருந்த சண்முகம் தோழர் கண்டாச்சிபுரத்துல KS என்ற சண்முகம் இருந்தவர் வட்ட செயலாளர் இருந்தார், ஒன்றுபட்ட திருக்கோளூர் வட்ட செயலாளரா. அவர் அந்த காலத்தில் தொடர்ந்து போராடி காவல் நிலையத்துக்கான இடத்தையும் இந்த இடத்தையும் தொடர்ந்து எடுத்து போராடுவதற்கான ஒரு முயற்சி எடுத்தார். அதுக்கான இடம் தான். அதே போலதான் இப்ப இன்னைக்கு 9 ஆண்டுகள் ஆகியும் பல்வேறு அலுவலகங்கள்ல இந்த ஏரியாவில இன்னும் வரல. ஒரே ஒரு தாலுகா ஆபீஸ் தான். தாலுகா அலுவலகத்துக்கு தேவையான அனைத்து அலுவலகங்கள், நெடுஞ்சாலைத்துறையோ அல்லது தீயணைப்பு நிலையமோ தாலுகா மருத்துவமனையோ எந்த அலுவலகமும் இதுவரைக்கும் வரலைங்க. அநேகமா திமுக ஆட்சி முடிய போகுது. ஒன்றுபட்ட திருக்கோவிலூர் ஒன்றியமும் கண்டாச்சிபுரம் முகையூர் ஒன்றியமும் இணைந்து ஒரு தொகுதி, சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதிக்கு யாரு சட்டமன்ற உறுப்பினர் எல்லாரும் தெரியும். அநேகமா 9 வருஷம் ஆயிடுச்சு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அமைச்சரா இருந்து. கடந்த 5 ஆண்டுகள் அதிமுக பீரியட்ல இதே பொன்முடி அவர்கள் என்ன சொன்னார்னா, கண்டாச்சிபுரம் வரும்போதெல்லாம் இது எங்க ஊரு, நான் பிறந்த ஊரு, நான் பள்ளிக்கூடம் படித்த ஊர் எது கண்டாச்சிபுரம். பொன்முடி சொல்றாரு. எப்ப வந்தாலும் அதான் சொல்லுவார், இந்த தெருவுல தான் நாங்க குண்டு விளையாடுறோம், இந்த தெருவுல தான் நாங்க வந்து பால் வாங்கணும். எங்க வீட்டுல எங்க அப்பா பேர சொல்லி ஒருத்தர் சக்கரன்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் வீட்டுல நாங்க கூழ் குடிப்போம் போயிட்டு அப்படிலாம் சொல்லுவார் பொன்முடி.
அப்ப கண்டாச்சிபுரத்துல இருக்கக்கூடிய பொன்முடி கொஞ்ச நாள் வாழ்ந்த ஊர்ல ஒண்ணு கூட செய்யல இது வரைக்கும் இந்த பகுதிக்கு. அதே இந்த கண்டாச்சிபுரம் தாலுகாவுக்கு ஒரு போக்குவரத்து இல்ல, தாலுகா தலைநகரமாய் ஒரு போக்குவரத்து, புதிய போக்குவரத்து இல்ல. இதான் நிலைமை. ஒரு அலுவலகங்கள் கிடையாது, ஒரு மருத்துவமனை கிட்டத்தட்ட 40 வருஷமா அந்த பகுதி மக்கள் ஒரு தாலுகா மருத்துவமனை, இது மேம்படுத்தப்பட்ட அரசு மருத்துவமனை கேட்டு போராட்டம் நடத்துனாங்க. இப்ப தாலுகா அலுவலகம் வந்திருக்கு, தாலுகா மருத்துவமனை கேட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது வரைக்கும் கிடையாது. அமைச்சர் பொன்முடி அவர்கள் இந்த கிராமத்துல விளையாடினாரு, படிச்சாரு, எல்லாம் பண்ணாரு. ஆனா எப்ப வந்தாலும் அநேகமாக கிட்டத்தட்ட ஒரு 20 முறைக்கு மேல அமைச்சராகி வந்துட்டார் கண்டாச்சிபுரம். எப்ப வந்தாலும் அவருடைய நண்பர்கள், அதை மாதிரி எங்க நண்பர், அதை மாதிரி தில்லகோவிந்தன், அதை மாதிரி அண்ணாமலை வாத்தியாரு, இப்படிதான் சொல்லுவாரே தவிர எந்த வேலையும் செய்ய மாட்டார். இப்படிப்பட்ட அமைச்சராக தான் இருந்தார். அதே அமைச்சர் தான் கடந்த அதிமுக ஆட்சி அப்ப நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து என்ன புண்ணியம், எப்படியாவது திமுக அரசு வந்தா நான் அமைச்சர் ஆயிடுவேன், திருக்கோளூருடைய தொகுதிக்கு நல்லது செய்வேன்னு சொன்னார். ஆனா இதுவரை இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அனைவா தொடர்ந்து பேசிக்குவாங்க. இப்ப இருக்கக்கூடிய அதிமுக நண்பர்கள், தேமுதிக நண்பர்கள், எதிர்கட்சி எல்லா நண்பர்களும், ஆனா மார்க்சிஸ்ட் கட்சி வந்து திமுகவோட ஒட்டி போயிட்டு அவங்க எதிர்த்தாங்களா எதிர்த்து போராட்டம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. அநேகமா தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த அரசாங்கத்தை கண்டித்து இப்ப நேற்று முந்தா நாள் கூட கடலூர் மாவட்டத்துல முந்திரி தோப்பை 50 ஏக்கர் நிலத்தை எடுக்கக்கூடாது என்று சொல்லி தொடர்ந்து 3 நாள் உண்ணாவிரதம் இருந்தாங்க. 3 நாள், சாரி, காத்திருப்பு போராட்டம். 3 நாள் இரவும் பகலும் காத்திருப்பு போராட்டம் நடத்தி பிறகுதான் ஸ்டாலின் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கார். அதுக்கப்புறம் தான் நேரடியாக அமைச்சர் தலையிட்டு, அதிகாரிகள் கலெக்டர் தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த போராட்டத்துக்கு தீர்வு கிடைச்சிருக்கு. ஒரு முந்திரி தோப்பு விவசாயிகள் எல்லாம் புறம்போக்கு இடத்துல முந்திரி தோப்பு வச்சிருக்கிறாங்க. ஒரு 150 ஏக்கர், ஏற்கனவே 100 ஏக்கரை கையகப்படுத்திட்டாங்க தொழிற்பேட்டை அடிப்படையில. இப்போ ஒரு 50 ஏக்கரை மரத்தை வெட்டுவதற்கு ஒரு 20 ஜேசிபி போறதுக்கான ஏற்பாடு இருக்கு. போனது போச்சு. ஆனால் எங்களுடைய தலைவர்களும் தோழர்களும் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளை எதிர்த்து அந்த ஜேசிபியை கூட உள்ள விடாம வலுவான போராட்டத்தை நடத்தி அதுக்கான தீர்வு கிடைச்சிருக்கு. இதுதான் நீங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பில் எங்களுடைய பின்னால் அல்லது உங்களுடைய முன்னிலையில் தலைமையில் இந்த போராட்டத்தை தோழர் சொன்னது போல, எனக்கு முன்னதாக பேசுறது போல இந்த வலுவான போராட்டமா மாத்தணும். அதே மாதிரி கண்டாச்சிபுரம் தாலுகாவில் இருக்கக்கூடிய எங்கள் கட்சி கிளைகள் 60க்கும் மேற்பட்ட கிளை தோழர்களை ஒருங்கிணைந்து அடுத்த தடவையாக இங்கிருந்து வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் தோழர்களும் குடும்ப குடும்பமாக வராத விவசாயிகள், விவசாய தோழர்கள் வீட்டுல போய் உட்கார்ந்து பேசி அடுத்த போராட்டத்தை பலமா நடத்தணும். நம்ம தோழர் ஆகஸ்ட் 15 என்று சொல்லியிருக்கிறார். ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம்ம தண்டரை கிராமத்திற்கு ஒரு விடுதலை நாளாக மாறணும். அதே ஆகஸ்ட் 15 ஒரு சுதந்திர தினம் தான். சுதந்திர தினத்துல இனிப்பை கொடுத்து கொடியேற்றுவது மட்டும் கிடையாது, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளை நிறைவேற்றி கொடுக்கணும். அதுதான் அரசு. ஆகையால இந்த அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லணும்னு சொன்னா ஆகஸ்ட் 15 தண்டரை கிராமத்திற்கு ஒரு சுதந்திர நாளாக மாற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.